இதுல முக்கியமா நம்ம அல்லாஹ் வந்து நம்ம வணங்குறோம். அதுக்கப்புறம் குரான்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, தப்பான வழிக்கு நம்ம போகக்கூடாது. அதனால நீங்க உங்களுடைய எண்ணங்களை முதல்ல குடும்பம், அதுக்கப்புறமா தொழில், அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் விளையாட்டு, இதோட நம்ம லைஃப்பை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணோம்னா நல்லா வளர்ந்துருவோம். அதுவும் வந்து நம்ம விஷாரம் அண்ணன் தம்பிங்க மாதிரி வாழணும். நம்ம எல்லாம் வந்து எந்த விதமான பேதம் இல்லாம வாழணும். என்றைக்கும் நான் வந்து உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன். நீங்க என்னை ஏத்துக்கினாலும் ஏத்துக்கினாலும் நான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன். ஏன்னா நான் வந்து ஏழை எளிய மக்கள் வீடுகள்லாம் இடிச்சாங்க. அன்னைக்கு நான் வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணேன். அதே நேரத்துல நான் வந்து இந்த ஊருக்கு வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து நாங்க பேசி வச்சிருக்கோம். அடுக்கு மாடி கட்டி கொடுத்து அவங்க எல்லாரையும் குடியேற்றணும் அப்படின்னு நாங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம், பேசி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம நாங்க பொறுப்புக்கு வந்தோம்னா இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க பணம் கொடுத்து விளையாட தேவையில்லை. உங்களுக்கு நாங்க இலவசமா செய்து கொடுப்போம். இப்ப கூட நானு பல நாட்களா இவங்க பெரியவங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு இடம் கொடுங்க, நான் உங்களுக்கு வாலிபால் கிரவுண்ட் பண்ணி தரேன், இடம் கொடுங்க கிரிக்கெட் கிரவுண்ட் பண்ணி தரேன், இடம் கொடுங்க பேஸ்கெட் பால் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்க இடம் மட்டும் கொடுங்க, நான் செய்து தரேன். அது வந்து ஏன்னா நான் வந்து வாங்கி கொடுத்தா அது தவறாயிடும், நான் வந்து பேசினா தவறாயிடும். அதனால நீங்க எங்கடா எங்க வேணா இடம் வாங்கி கொடுங்க, அந்த இடத்துல நான் ஏற்பாடு பண்ணி தரேன். இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி உதவி கொடுத்தீங்கன்னா இந்த இது கூட எனக்கு பொறுப்பு கொடுத்தாலும் கொடுக்கலாம், நான் செய்து தரேன் உங்களுக்காக. ஏதோ மத்தவங்கள மாதிரி நான் பேசிட்டு போக மாட்டேன். நான் மத்தவங்கள மாதிரி பேசிட்டு போய் செய்து காமிப்பேன், செய்வேன். உங்களுக்காக நான் நிறைய செய்வேன். அதனால உங்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் அஸ்ஸலாமு அலைக்கும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.